அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன பதிவில் வந்து பாடம் பதினொன்று ஃபுல்லாக பயிற்சி நான்கு வரைக்கும் நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி பார்க்க போகிற பாடம் வந்து பாடம் பன்னிரெண்டு, சரிங்களா? ஸோ இதில் வந்து பயிற்சி ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்குனுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சுக்குன்னா என்ன அப்படின்றத ஹரக்கத் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் ஹரக்கத்துடைய டைப் அப்படின்றது ஏழு வகையான ஹரக்கத் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஃபஸ்ட்டு கிளாஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான ஹரக்கத் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதில் பேசிக்கான ஹரக்கத் மூன்று வகையான ஹரக்கத்தை வந்து நம்ம அல்ஹம்துலில்லாஹ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது என்னென்ன? ஃபத்தஹா, கஸ்ரா, தொம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஃபத்தஹானா என்ன சொல்லியிருக்கேன்? நம்ம ஜபர் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? அந்த ஜபரை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது ஒரு ஹரக்கத்து. ரெண்டாவது ஹரக்கத் வந்து கஸ்ரா. கஸ்ரா அப்படின்னா என்ன சொல்லணும்னா ஜேர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம கஸ்ரான்னு சொல்கிறோம். அது ஈ சவுண்டில் படிப்போம், சரிங்களா? ஸோ அதுவும் ரெண்டாவது ஹரக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்தது மூணாவது ஹரக்கத்து என்ன அப்படின்னா தொம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தொம்மா அப்படின்னா என்னது? பேஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுக்கான உச்சரிப்பு எப்படி இருக்கும்னா ஊ, பூ, தூ அப்படின்னு சொல்லி உச்சரிப்போம். ஸோ அப்போ பேசிக்காக மூன்று விதமான ஹரக்கத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹரக்கத் வந்து சுக்குன், நான்காவது ஹரக்கத், ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையுமே நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி பாடம்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே பாருங்கள். அதாவது ஒரு அதாவது ஃபத்தஹா அப்படின்னா ஹரக்கத்னா என்னென்னா தனித்தனியாக இருக்கும், ஓகேவா? அதாவது அலி ஃபத்தஹா ஆ இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஒரே நிமிஷம், அலி ஃபத்தஹா ஆ, இதோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தனித்தனி லெட்டராக இருக்கா? அலி ஃபத்தஹா அ, பா ஃபத்தஹா ப, த ஃபத்தஹா த அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது நீங்கள் வந்து கஸ்ரா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து அலிஃப்க்கு கஸ்ரா கொடுத்துருப்பாங்க, இ பி தி அப்படின்னு சொல்லி தனித்தனி லெட்டராக செப்பரேட்டாக இருக்கா? ஸோ அடுத்ததும் பார்த்தீங்கன்னா தொம்மாவுடைய ஹரக்கத்தை நம்ம பார்த்தோம். ஸோ தொம்மாவும் அப்படி தான் இருக்கும். எப்படி இருக்கும்? அலிஃப் தொம்மா, ஊ பா தொம்மா, பூ தா தொம்மா, தூ இப்படின்னு சொல்லி தனித்தனி லெட்டராக இருக்குது. ஆனால் சுக்குனுடைய பாடத்தில் மட்டும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லெட்டர் வந்து சேத்தாப்பில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ரெண்டு லெட்டர் கொடுத்துருக்காங்க. சரி, எதுக்காக ரெண்டு லெட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கவனமாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி எல்லா லெட்டருக்கு முன்னாடியும் ஃபத்தஹா, அதாவது அலிஃப்க்கு ஃபத்தஹா கொடுத்து அ அப்படின்ற லெட்டரை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பா கொடுத்து அந்த பாக்கு இந்த ஹரக்கத்து நேம் தான் நம்ம சுக்குன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சுக்குனை நம்ம எப்படி படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழில் வந்து நம்ம மெய் எழுத்துக்கள் அப்படி படிப்போம் இல்லையா? அதாவது இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு அப்படின்னு சொல்லி படிப்போம்ல. ஸோ அதே மாதிரி தான் அரபிக்லேயும் சுக்குனுடைய லெட்டரை அப்படி தான் உச்சரிப்பு கொடுத்து படிப்போம். அதாவது இப்போ பாக்கு மேலே இந்த சுக்குன் அப்படின்ற ஹரக்கத்து இருக்கா? ஸோ தமிழ்லையும் என்ன இருக்கும்? பா அப்படின்றது இருக்கும். பாக்கு மேலே புள்ளி வச்சா என்ன படிப்போம்? இப்பு அப்படின்னு சொல்லி படிப்போம்ல. அதே மாதிரி தான் பாக்கு மேலே சுக்குன் இருந்தால் இப்பு அப்படின்னு சொல்லி படிக்கணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வெறுமனையாக இந்த அரபிக் அந்த லெட்டருடைய சுக்குன்ற லெட்டருக்கு மட்டும் நான் உச்சரிப்பு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா இதெல்லாம் நான் சேர்த்து படிக்கிறேன், சரிங்களா?
ஓகே, ஸோ பாக்கு சுக்குன் இருக்கிறதுனால இதை இப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது தாக்கு சுக்குன் இருந்துச்சுன்னா இத்து அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது சாக்கு சுக்குன் இருந்துச்சு அப்படின்னா இஸ் அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது ஜீமுக்கு சுக்குன் இருந்துச்சுன்னா இஜ் அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது ஹாக்கு சுக்குன் இருந்துச்சுன்னா இஹ் அப்படின்னு சொல்லி படிக்கணும். இது வந்து ஹா, இஹ் அப்படின்னு படிக்கணும். இது இத், இஸ், இர், is, is, இஷ், is, இத், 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 இ. இது வந்து ஐன் இல்லையா? ஸோ அதனால் இ அப்படின்னு வரும். இது இக், இஃப், இக், இக், இல், இம், இன், இஹ், இவ், ஈ, இ அப்படின்னு சொல்லி படிப்போம். சரிங்களா? ஸோ இது வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், வெறும் அந்த லெட்டருக்கு மேலே எந்த லெட்டருக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்களோ அந்த லெட்டரை நம்ம எப்படி உச்சரிப்போம் அப்படின்றத தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரி, அப்போ தனிப்பட்ட முறையில் அவங்க கொடுக்காம எதுக்காக இந்த முன்னாடி ஒரு அலிஃபை கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஃபத்தஹான்ற ஹரக்கத்தையும் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணணும். சுக்குனை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் நம்மளால் படிக்க முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த லெட்டருக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டரோட ஹரக்கத்தோட சேர்த்து தான் நம்ம படிக்கணும். ஸோ இந்த சட்டத்துக்கு மட்டும் இதுதான் ரூல்ஸ். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம ஃபத்தஹா கஸ்ரா தொம்மா பார்த்தோம். பட் ஆனால் அந்த ஃபத்தஹா கஸ்ரா தொம்மாலாம் தனிப்பட்ட முறையில் நம்ம உச்சரிப்பு கொடுக்க முடியும். அலிஃப் ஃபத்தஹா ஆ படிப்போம், அலிஃப் கஸ்ரா இ படிப்போம், அலிஃப் தொம்மா உ அப்படின்னு சொல்லி படிப்போம். நம்ம என்ன பண்ணணும், எப்போவுமே ஒரு லெட்டருக்கு சுக்குன் அப்படின்ற ஹரக்கத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு ஹரக்கத் இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக செக் பண்ணணும். ஹரக்கத் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த லெட்டரை சைலண்ட் பண்ணிட்டு எந்த லெட்டரில் ஹரக்கத் இருக்கோ அந்த லெட்டரோட ஜாயின் பண்ணி தான் படிக்கணும். ஸோ இதை வந்து போக போக நம்ம இன்ஷால்லா ப்ரீஃபாகவே பார்ப்போம். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, சுக்குனுடைய லெட்டரை தனிப்பட்ட முறையில் படிக்க முடியாது, அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு ஹரக்கத்தோட சேர்த்து தான் படிக்கணும் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதை எப்படி நம்ம வாசிக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் பா ஃபத்தஹா அப் அப்படின்னு சொல்லி படிக்கணும். நான் உங்களுக்கு வந்து இது எப்படி இப்புன்ற சவுண்டு வந்துச்சுன்றதை தனித்தனியாக நான் ஒரு ஒரு லெட்டருக்கும் நான் எல்லாமே படித்து ரீட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து தெளிவாக பாருங்கள். ஸோ எப்போவுமே ஒரு பதிவு போடுறோம் அப்படின்னா முழுமையாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா இடையில இடையில நிறைய வந்து நம்ம டிப்ஸ் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ குர்ஆன் அப்படின்றது தான் மறுமையில் நமக்காக பரிந்துரை செய்ய போடு செய்ய போகுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மார்க்க கல்வியை நம்ம கற்றுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம ஒதுக்கிட்டு போகக்கூடாது. நீங்கள் எவ்வளோ நேரம் இதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ நேரம் மலக்குமார்கள் உங்களை சூழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பதிவை மனசில் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணணும். ஸோ உங்கள் மூலியமாக ஒருத்தங்க கல்வி கற்றுக்குறாங்க அப்படின்னா அதனுடைய நன்மை உங்களுக்கும் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்றத பாருங்கள். அலிஃப் பா ரெண்டுத்தையும் நான் சேர்த்துட்டேன். அலிஃப்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன், அடுத்தது பா சொல்லிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நான் ஃபத்தஹா அப்படின்ற ஹரக்கத்தை கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இதை படிக்கிற உச்சரிப்புன்றது இப்படி தான் படிக்கணும், இதுதான் ரூல். ஓகேங்களா? அலிஃப் பா ஃபத்தஹா அப், அலிஃப் தா ஃபத்தஹா அத், அலிஃப் சா ஃபத்தஹா அஸ், அலிஃப் ஜீம் ஃபத்ஹா அஜ், அலிஃப் ஹா ஃபத்ஹா அஹ், அலிஃப் ஹா ஃபத்ஹா அஹ், அலிஃப் தால் ஃபத்ஹா அத், அலிஃப் ஜால் ஃபத்ஹா அஸ், அலிஃப் ரா ஃபத்ஹா அர், அலிஃப் ஜா ஃபத்ஹா அஸ், அலிஃப் சீன் ஃபத்ஹா அஸ், அலிஃப் ஷீன் ஃபத்ஹா அஷ், அலிஃப் சாத் ஃபத்ஹா அஸ், அலிஃப் தாத் ஃபத்ஹா அத், அலிஃப் தா ஃபத்ஹா அத், அலிஃப் தா ஃபத்ஹா அத், அலிஃப் ஐன் ஃபத்ஹா அ, அலிஃப் கைன் ஃபத்ஹா அக், அலிஃப் ஃபா ஃபத்ஹா அஃப், அலிஃப் காஃப் ஃபத்ஹா அக், அலிஃப் காஃப் ஃபத்ஹா அக், அலிஃப் லாம் ஃபத்ஹா அல், அலிஃப் மீம் ஃபத்ஹா அம், அலிஃப் நூன் ஃபத்ஹா அன், அலிஃப் ஹா ஃபத்ஹா அஹ், அலிஃப் வாவ் ஃபத்ஹா அவ், அலிஃப் யா ஃபத்ஹா ஐ, அலிஃப் ஹம்சா ஃபத்ஹா அ. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் சுக்குனுடைய லெட்டரை வந்து உச்சரிப்பு கொடுக்கணும். ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தெரிஞ்சிருக்கணும்? ஸோ இந்த இந்த ஹரக்கத்துடைய நேம் சுக்குன் அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும். ஸோ எந்த லெட்டருக்கு மேலே சுக்குன் இருந்தால் அந்த லெட்டருக்கான உச்சரிப்பு என்னன்றதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இதனுடைய ரூல்ஸ் என்ன? ஸோ தனிப்பட்ட முறையில் சுக்குன் இருந்துச்சுன்னா அந்த லெட்டரை வந்து பா சுக்குன் இப்பு, தா சுக்குன் இத்து, சா சா சுக்குன் இஸ் அப்படின்னு நம்ம தனிப்பட்ட முறையில் உச்சரிப்பு கொடுக்க மாட்டோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு ஹரக்கத் இருக்கா அப்படின்றத மஸ்ட்டாக செக் பண்ணணும். ஹரக்கத்னா என்ன அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். அரபி எழுத்துக்களுக்கு மேலே போடக்கூடிய இந்த குறியீடுகளுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஹரக்கத் அப்படின்றத சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். பயிற்சி ஒன்று நம்ம பார்த்துட்டோமா? இப்போ நம்ம பயிற்சி ரெண்டு நம்ம ஓதுவோம். நீங்களும் என் கூட சேர்ந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ தூரம் உங்களால் சொல்ல முடியுது, எ எத்தனை லைன் உங்களால் கம்ப்ளீட் பண்ணுறீங்க, அந்த லைனில் எத்தனை வேர்ட்ஸ் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் கேளுங்க. ஸோ நீங்கள் கேட்குறது மூலயமா தான் மற்றவங்க இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இது எப்படி படிக்கணும் அப்படின்னா அம் அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது அன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். நல்ல கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து ஆ சொல்லுவோம். எப்போவுமே அலிஃப் ஃபத்தஹா ஆ சவுண்டில் தான் வரும். அடுத்தது இந்த மீமுக்கு வந்து சுக்குன் கொடுத்துருக்கிறதுனால இப்போ தமிழில் மா போட்டிருக்காங்க. மாக்கு மேலே புள்ளி வச்சா நம்ம எப்படி படிப்போம்? இம் அப்படின்னு சொல்லி படிப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் மீமுக்கு மேலே சுக்குன் கொடுத்தாலும் நம்ம இம்முன்னு படிக்கணும். அப்போ ஆவையும் இம்மையும் சேருங்க, ஆ ப்ளஸ் இம் அம் அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அம்முன்னு படிக்கிறோம். ஸோ இதே ஃபார்மேட்டில் எல்லா வேர்டையும் படித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக புரியும். அடுத்தது இங்கே என்ன இருக்குது? ஆ இருக்குது. இங்கே நூனுக்கு மேலே சுக்குன் கொடுத்துருக்காங்க. நூனுக்கு மேலே புள்ளி வச்சா, இப்போ நாக்கு மேலே புள்ளி வச்சா தமிழில் என்ன படிப்போம்? இன் அப்படின்னு சொல்லி படிப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நூனுக்கு மேலே சுக்குன் கொடுத்தா இன்னு படிக்கணும். அப்போ ஆ ப்ளஸ் இன் சேர்த்தோம்னா என்ன வரும்? ஈக்குவல் டு என்ன வரும்? அன் அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா? ஸோ அதுதான். அடுத்தது பாருங்க, ஆ இருக்குது, இவ்வுன்னு இருக்குது. ஸோ இது வந்து வாவுன்னு உச்சரிப்போம் இல்லையா? இப்போ தமிழில் வந்து வா அப்படின்னு இருக்கும். அந்த வாக்கு மேலே புள்ளி வச்சா எப்படி படிப்போம்? இவ்வுன்னு படிப்போம்ல. அதே மாதிரி தான் வாவுக்கு மேலே சுக்குன்னு இருந்தால் இவ்வுன்னு படிக்கணும். அப்போ ஆ இருக்குது, ஆ ப்ளஸ் இவ்வுன்னு படித்தா அவ்வுன்னு வரும். சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்கள், அலிஃப் ஃபத்தஹா ஆ இருக்குது. இங்கே யாக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. யா, இப்போ யா தமிழில் வந்து யா வரும் இல்லையா? யாக்கு புள்ளி வச்சா எப்படி படிப்போம்? ஈ அப்படின்னு படிப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் யாக்கு சுக்குன் கொடுத்தாலும் ஈ தான் படிக்கணும். அப்போ ஆ கூட ஈயை சேர்த்தோம்னா ஆ ப்ளஸ் இ ஐ அப்படின்னு சொல்லி வரும். கரெக்டாக? ஸோ இந்த நாலு வேர்டையும் நான் தெளிவான முறையில் சொல்லி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த லெட்டர் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். இது ஃபுல்லாகவே அலிஃப் வச்சு கொடுத்தாங்க இல்லையா? ஸோ இப்போ லெட்டர்ஸ்லாம் சேஞ்ச் ஆகுது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இது அலிஃப் கிடையாது, இது லாம். ஓகேங்களா? சில பேர் வந்து அலிஃப் லாமை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அலிஃப் அப்படின்றது பக்கத்தில் இருக்க லெட்டரோட சேரவே சேராது. பார்த்தீங்களா? செகண்ட் லெட்டரோட இங்கெல்லாம் அலிஃப் ஏதாவது சேர்ந்துருக்கா? ஒன்றுமே சேரல பாருங்க. ஆனால் பட் இது வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கா? ஸோ ஜாயிண்ட் ஆனதுனால இது என்னென்ன லெட்டர்னு எடுக்கணும்? லாம் அப்படின்னு சொல்லி எடுக்கணும். சரிங்களா? So okay. So அப்போ லாம் ஃபத்தஹா ல அப்படின்னு இருக்குது. இது என்ன சொன்னேன்? வாவுக்கு சுக்குன் கொடுத்தா எப்படி படிக்கணும்னு சொன்னேன்? இவ்வுன்னு படிக்கணும். கரெக்டாக? அப்போ ல ப்ளஸ் இவ்வு எப்படி படிக்கணும்? லவ் அப்படின்னு சொல்லி படிக்கணும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இது ஐன், ஐன் ஃபத்தஹா அ அப்படின்னு இருக்குது. இது இன்னு, அன், அன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது சீன் ஃபத்தஹா ச, இது இல்லு, ச ப்ளஸ் இல்லு சல் அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது காஃப் தொம்மா, இது வந்து தொம்மா அப்படின்ற ஹரக்கத்து. காஃப் தொம்மா என்ன வரும்? கூ அப்படின்னு படிக்கணும். இது என்னது? இன்னு. அப்போ கூ ப்ளஸ் இன்னு குன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது பாருங்க, இது ஹா அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ஹா இருக்கு இல்லையா? இந்த ஹா வந்து நான்கு விதமாக வரும்னு சொல்லியிருப்போம் ஏற்கனவே போன பதிவுலலாம். ஸோ அதில் ஒரு டைப் தான் இந்த ஹா. கியூவை வந்து திருப்பி போட்ட மாதிரி இருக்கா? ஸோ இது வந்து ஹா, ஹா ஃபத்தஹா ஹ அப்படின்னு இருக்குது. இங்கே லாமுக்கு சுக்குன். தமிழ்லையும் ல மேலே புள்ளி வச்சா இல்லுன்னு படிப்போம். அதே மாதிரி லாமுக்கு சுக்குன் கொடுத்தாலும் இல்லுன்னு படிக்கணும். அப்போ ஹா ப்ளஸ் இல்லு ஹல் அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது பாருங்க, இது வந்து காஃப், காஃப் ஃபத்தஹா ஹ அப்படின்னு இருக்குது. இது வந்து தாலுக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. இத்து அப்படின்னு வரும். தமிழில் வந்து தாக்கு மேலே புள்ளி வச்சா இத்துன்னு படிப்போம் இல்லையா? ஸோ இதை வந்து இத்துன்னு படிக்க முடியாது. இதை என்ன படிக்கணும்? இத்துன்னு படிக்கணும். ஏன்னா தால் இத்து அப்படின்னு படிக்கணும். சரிங்களா? அப்போ க ப்ளஸ் இத்து கத் அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? காஃப். ஸோ நாம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், இந்த காஃப் அப்படின்றது ஜாயிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி காஃப் எஸ் மாதிரி போடுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கோம். அப்போ காஃப் ஃபத்தஹா க அப்படின்னு இருக்கு. இது வந்து மீம். நிறைய பேர் இந்த லெட்டரில் கூட கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஜாயிண்ட் ஆகும்போது மீம் அப்படின்றது இப்படி வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்த மீம் வந்து இந்த மாதிரி வருதா? ஸோ மீம் மாக்கு மேலே புள்ளி வச்சா இம்முன்னு படிப்போம். அதே மாதிரி தான் மீமுக்கு மேலே சுக்குன்னு வச்சா இம்முன்னு படிக்கணும். அப்போ கா ப்ளஸ் இம்மு கம் அப்படின்னு சொல்லி படிக்கணும். சரிங்களா? அடுத்தது ஜாலு, தாலு ஜாலுன்னு படிப்போம். ஜால் தொம்மா ஜூ அப்படின்னு இருக்குது. இங்கே காஃபுக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. இப்போ காக்கு தமிழில் புள்ளி வச்சா என்ன படிப்போம்? இக்குன்னு படிப்போம். அதே மாதிரி தான் இதுவும் எக்கு அப்படின்னு சொல்லி படிக்கணும். துக்கு அப்படின்னு படிக்கணும். அடுத்தது ஹா இப் ஹப் அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது த இ த அப்படின்னு படிக்கணும். த இர் தர், அ இ அப்படின்னு இருக்குது, ஐ அப்படின்னு வருமா? இது என்னது? நூன் ஃபத்தஹா ந, ஐ ந அப்படின்னு சொல்லி படிக்கணும். சரிங்களா? ஐ ந. அடுத்தது பாருங்க, மூணு இது வரைக்கும் ரெண்டு ரெண்டு லெட்டராக கொடுத்தாங்க. இப்போ மூணு மூணு லெட்டர்லாம் கொடுக்குறாங்க, பார்த்து நம்ம படிக்கணும். பா ஃபத்தஹா பா கொடுத்துருக்காங்க, யாக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. அப்போ பாவையும் ஈயையும் சேர்த்திங்கன்னா என்ன வரும்? பை அப்படின்னு வரும். நூன் ஃபத்தஹா ந, பை ந அப்படின்னு படிக்கணும். அடுத்தது பாருங்க, யா ஃபத்தஹா யா இருக்குது, இது இவ்வுன்னு படிப்போம். யா ப்ளஸ் இவ்வு யவ்வுன்னு வரும். மீம் ஃபத்தஹா ம, யவ் ம. அடுத்தது கா ஃபத்தஹா க, இது ஈ கை. ஃபா ஃபத்தஹா ஃப, கை ஃப. ச இவ் சௌ ஃப சௌ ஃப. அ இன் த அந்த. அ இன் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தாதம்மா து மீம் அலிஃப் ஃபத்தஹா மா. ஸோ இந்த மாவை நீட்டி படிக்கணும். கரெக்டாக? ஸோ நம்ம ஏற்கனவே துணை எழுத்துக்கள் பாடம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாவை வந்து என்ன பண்ணணும்? நீட்டி படிக்கணும். அன் துமா அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்த லைன் பாருங்கள். நிறைய பேர் இதுலலாம் கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஸோ இதை நீங்கள் கன்ஃபியூஸே ஆக வேணாம். ஸோ இங்கே வந்து ரெண்டு லெட்டர் எப்போவுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு லைன் போட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப் இழுத்து போட்டாலே நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்லாண்டிங்காக சின்னதாக எந்த பிளெயினாக இருந்துச்சு அப்படின்னா மேலே ஒரு புள்ளி இருந்தால் அது நூனு, அதுவே கீழே ஒரு புள்ளி இருந்தால் அது பா. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஹா மாதிரி ஒரு ஷேப் இருக்குல்ல, ஸோ இது வந்து புள்ளி இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை ஹா படிக்கணும், புள்ளி மேலே இருந்துச்சுன்னா அதை ஹா படிக்கணும், புள்ளி கீழே இருந்துச்சுன்னா அதை ஜீமுன்னு படிக்கணும். இதெல்லாம் நம்ம போன போன பதிவில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம பிளேலிஸ்ட்டில் QuranClass அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் ஃபஸ்ட்லேருந்தே நமக்கு வந்து வரும். அதில் பாருங்கள் இன்ஷால்லா. சரி, ஓகே. ஸோ இப்போ இதை இது எப்படி படிக்கணும் அப்படின்னா நூன் ஃபத்தஹா ந படிச்சுட்டு இந்த ஹாக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. ஹாக்கு சுக்குன் இருந்தால் இஹ்ன்னு படிக்கணும். சரிங்களா? அப்போ ந ப்ளஸ் இஹ்ஹு நஹ்ன்னு படிக்கணும். நூன் தொம்மா நூ நஹ் நூ அப்படின்னு வரணும். ந இஹ் நூ நஹ் நூ. அடுத்தது ஐன் ஃபத்தஹா அ இருக்குது. லாம் யா ஃபத்தஹா லை அப்படின்னு படிக்கணும். அலை ஹா கஸ்ரா ஹி அலை ஹி அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது அ லை ஹா அலை ஹா. அடுத்தது தா ஃபத்தஹா த, இங்கே ரெண்டு புள்ளி இருக்குது. தா ஃபத்தஹா த அப்படின்னு சொல்லி இருக்கு. அடுத்தது ஹாக்கு வந்து சுக்குன் கொடுத்துருக்காங்க. தஹ் த தஹ் த ஹா தஹ் தஹா அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது ஃபா ஃபா ஃபத்தஹா ஃப இருக்குது. இது இவ் ஃபௌ க ஃபௌ க ஹா ஃபௌ க ஹா அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது கு இன் தும் குன் தும் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஓகேங்களா? ஸோ பயிற்சி ரெண்டு ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போதைக்கு தெரியாதவங்கள நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்க உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிடும். ஸோ தெரியாதவங்க குர்ஆன் ஓதா தெரியாமல் பேசிக்லேருந்தே இப்போ நீங்கள் நம்ம கூட கற்றுக்கிட்டு வந்துருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியாத மாதிரி இருக்கும். நீங்கள் திரும்பி திரும்பி அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் இதெல்லாம் எப்படி எப்படி உச்சரிச்சிருக்கேன், ஒரு ஒரு லெட்டருக்கும் எப்படி உச்சரிப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்றத கவனமாக நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாடமும் உங்களுக்கு எளிமையான முறையில் புரியும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அடுத்தது பாருங்கள் பயிற்சி மூணு. ஸோ இது எப்படி படிக்கணும் அப்படின்னா அ ல மு அ ல மு.
துவ, இது வந்து துவா படிக்கணும் இல்லையா? புள்ளி வச்சிருக்கு இல்லையா? ஸோ துவா, துவ, த இஹ் தஹ் ர க தஹ் ர க அப்படின்னு படிக்கணும். அடுத்தது த இஹ் தஹு வி தஹு we. So இந்த வி வந்து நீட்டி படிக்கிறதுக்கான வி. ஓகேவா? ஸோ வாவுக்கு வந்து கஸ்ரா கொடுத்துருக்காங்க. கஸ்ரா இருந்துச்சுன்னா யா அப்படின்றது துணை லெட்டராக வரும். ஜஸ்ட் என்ன பண்ணணும், நீட்டி படித்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். தஹுவி. அடுத்தது ஜ அல் ஜ அல் நா அ இக் ச ம அக்சம யத்உ அஹ்சனு தம்தம அஷ்ஹத அஃப்லஹ அக்பல அன்கத அன்கத அன்ஷர அத்லம அலமு யஸ்ரிப அஹ் தொனா. இது வந்து தொனா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஹம்சாக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க, அது எ அப்படின்னு படிப்போம். அஹ் தொனா அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது அஹ் பபுத்த அஹ் பப் த அஹ் பபுத்த அத்தானா அ த ஐனுக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. அத்தானா அன் அம அன் அம வ ரபத் வ ரபத்னா அம்ரினா ஃப தரப்னா யசுபு ஃபஸ் அல். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம சுக்குன் வச்ச லெட்டர் எப்படி எப்படி உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம பயிற்சி மூணு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது பயிற்சி நான்கு. அ இர் அர் சல் நா அர் சல் நா அப்படின்னு படிக்கணும். அடுத்தது ப அ இஸ் பஅஸ் நா த ரவ் தரவ் நஹா தரவ் நஹா ஹ மல் ஹமல் நா ஹமல் நா ர ஜக் நா ரசக் ரசக் நா ரா ரா அப்படின்னு தடிமனாக படிக்கணும். ரசக் நா அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது சௌத்திக்க சௌத்திக்க மஷ் இக்க மஷ் இக்க யலமு யலமு அஹ்சன அஹ்சன. ஓகேங்களா? ஹாக்கு வந்து சுக்குன் கொடுத்ததுனால அஹ்சன. எஃப் இது வந்து ஃபா. ஸோ சின்னதாக ஒரு ரவுண்ட் போட்டு மேலே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா அதை ஃபான்னு சொல்லியிருக்கோம். சின்னதாக ரவுண்ட் போட்டு ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா அதை காஃப் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஜாயிண்டிங் லெட்டர் வரும்போது ஃபாக்கும் காஃபுக்கும் இதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எஃப் சிலு எஃப் சிலு மா நீட்டி படிக்கணும். மா பக்கத்தில் அலிஃப் இருக்கிறதுனால மா நீட்டி படிக்கணும். ந ஃபி தத் நஃபி தத். ஓகேங்களா? இது வந்து நூன், ஃபர்ஸ்ட் லெட்டர் நூனு, ஃபா ஃபா கஸ்ரா ஃபி நஃபி தத் நஃபி தத். அடுத்தது மண் ம இன் மண் அனாப. ஸோ இந்த நூன் பக்கத்தில் அலிஃப் இருக்கிறதுனால நாவை நீட்டுறீங்க, அனாப. அடுத்தது யஷ்தரி ரீயை வந்து நீட்டுறோம். சரிங்களா? யஷ்தரி வ லா, இது வந்து லாம் அலீஃபு, ஸோ நீட்டி படிக்கிறோம். வலா பி ராசி, பி ராசி அப்படின்னு படிக்கணும். அடுத்தது லம் எஸ் மஹா, எஸ் மஹா அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது லா ரைப ஃபீஹி, சூரா பக்ரால பார்த்துருக்கீங்கல்ல, அலிஃப் லாம் மீம். ஸோ அந்த தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் அப்படின்னு ஓதும் இல்லையா? ஸோ ஹுதல்லில் முத்தகீன். ஸோ அந்த வசனத்தில் வர்றது தான் லா ரைப ஃபீஹி அப்படின்னு சொல்லி இருக்குது. அடுத்தது ஃப தாப, ஃப தாப அலைஹி பைனி, இது வந்து நூன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்லாண்டிங் லைனு, மேலே ஒரு புள்ளி இருந்தால் நூன் சொல்லியிருக்கேன். இது வந்து யாக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க, இது கஸ்ரா கொடுத்துருக்காங்க, துணை லெட்டர் தான். பைனி அப்படின்னு ஓதணும். வ பைனிக்க அப்படின்னு சொல்லி ஓதணும். அடுத்தது வ மா, வமா ஹல்ஃபஹா, ஹல்ஃபஹா அப்படின்னு ஓதணும். அடுத்தது லி மா, லிமா பைன எதைஹா, லிமா பைன எதைஹா. அடுத்தது காப, காப கௌசைனி, கா நீட்டுறீங்க, காப கவுன்னு படிக்கணும். இந்த இடத்த சைன்னு படிக்கணும், நீ சைனி அப்படின்னு சொல்லி ஓதுறோம். அடுத்தது மன் ஜாஹத, மன் ஜாஹத ஃப, இங்கே பார்த்தீங்கன்னா கீழே இங்கே ஃபா கொடுத்துட்டு பக்கம் அலிஃப்க்கு வந்து கஸ்ரா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ ஃப இதா, தா வந்து நீட்டணும். ஃப இதா ஃப ரகுத, ஃப ரக், ஃப ரக், ஃப ரகுத அப்படின்னு சொல்லி ஓதுறோம். ஓகேங்களா? ஸோ பயிற்சி நான்கு வரைக்கும் சுக்குனுடைய பாடங்கள் எல்லாமே பாடம் பன்னிரெண்டு பயிற்சி நான்கு வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இது அடுத்த பதிவில் இப்போ வந்து நம்ம பேசிக்காக இப்போ வந்து சுக்குன் நம்ம வந்து அலிஃபுக்கு ஃபத்தஹா கொடுத்துருந்து எப்படி படிக்கணுன்றதை பார்த்தோம். ஸோ அடுத்த பதிவில் பாடம் பதிமூணில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அலிஃபுக்கு கஸ்ரா கொடுத்து சுக்குன் வச்ச லெட்டரை எப்படி படிக்கணும் அப்படின்றத அடுத்த பதிவில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.